DANTV நேயர்களுக்கு வணக்கம். போஸ்ட்ல ஒரு குட்டி ஸ்டோரியில் இன்னைக்கு உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. ரொம்ப அழகான 3 கடிதங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ கஷ்டங்கள், கவலைகள், கசப்பான எண்ணங்கள். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா வேறொருத்தருடைய வாழ்க்கையில நடக்கிற பிரச்சனைகளையும் பார்க்கும் பொழுது நிறைய பேர் இன்னைக்கும் துயரம் அடையிறாங்க. தன்னை போல் பிறரை எண்ணும் தன்மை வேண்டுமே அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கிறது நிறைய பேருக்கு. அதனால மற்றவங்க வாழ்க்கையில் இவ்வளோ கஷ்டமே கவலையே அப்படின்ற அளவுக்கு யோசிக்கிற அளவுக்கு இன்னைக்கு நிறைய பேர் இருக்காங்க. அப்போ இன்னைக்கு வந்த கடிதம் 3 கடிதங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது முதலாவது கடிதத்தை பார்த்துருவோமா? இந்த கடிதத்தை வந்து ஒரு சகோதரி எழுதியிருக்காங்க, மஸ்கேலியாவிலிருந்து எழுதியிருக்காங்க. நான் பேரை குறிப்பிட விரும்பவில்லை. நான் வந்து வீட்டில் 4வது பெண் பிள்ளை. என் கூட பிறந்தவங்க வந்து 2 பேர் அக்கா இருக்காங்க, ஒரு அண்ணா இருக்காங்க. நான் வந்து 4வது பெண் பிள்ளை. ஒரு அழகான குடும்பம் அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒரு சோகமும் கவலையும் நிறைந்த ஒரு வாழ்க்கை அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, இது வந்து இப்போ தனக்கு வந்து வயது 21 வயது, 22 வயது. அப்போ இதற்கு 20 வருடத்திற்கு முன்பாக நடந்த ஒரு கதையை தான் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, நான் பிறந்த 2 மாதத்திலே வந்து எங்கள் பெற்றோர்கள் இருவரும் விவாகரத்து செய்து கொண்டார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க 2 பேர் டிவோர்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. அவங்களுக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தது. அந்த மனக்கசப்பு அப்படின்றது அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு வந்துருமோ அப்படின்னு நான் பிறந்த 2 மாதங்களே அவங்க வந்து விவாகரத்து பெற்றுட்டாங்க. அதனால இந்நாள் வரை என்னுடைய அப்பாவை நான் பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபோட்டோவில் தான் பார்த்துருக்கேன். அவரை நேராக பார்த்து அவருடைய அன்பு எனக்கு என்றைக்குமே கிடைச்சது கிடையாது. அவருக்கு கொஞ்சம் மது அருந்தும் பழக்கம் இருந்தது. வந்து வீட்டில் நிறைய பிரச்சனைகளையும் சண்டையும் சச்சரவும் கொண்டு வந்தது அப்படின்னு அம்மா அடிக்கடி சொல்றது இப்பயும் நான் கேள்விப்படுறது உண்டு. அதனால அவரை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் இன்னும் எனக்கு கிடைச்சது கிடையாது. நாங்கள் சந்திச்சதும் கிடையாது. சிங்கிள் பேரண்ட்டாக இருந்து என்னுடைய அம்மா என்னை வளர்த்துருக்காங்க. அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா எங்களுடைய குடும்ப சூழ்நிலை வந்து ரொம்ப சுமையாக மாறுறதுனால என்னுடைய அம்மா வந்து வெளிநாட்டுக்கு வேலைக்கு போக வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் வந்தது. அதனால் அவங்க கிளம்பி போகணும். அப்போது நான் ரொம்ப சின்ன குழந்தை. என்னை வந்து என்னுடைய தாத்தா பாட்டிக்கிட்ட தான் கொடுத்துட்டு போனாங்க. தாத்தா பாட்டிக்கிட்ட தான் நான் வளர்ந்துக்கிட்டு இருந்த ஒரு சூழ்நிலை. அப்போ அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வளர்த்தாங்க. அம்மாவினுடைய அன்பும் நிறைவாக எனக்கு கிடைக்கல, அப்பாவினுடைய அன்பு எனக்கு கிடைக்கவே இல்லை. சகோதரர்கள் வந்து அவர் வந்து அவருடைய வேலையை பார்க்க ஆரம்பிச்சார். சகோதரிகளும் ஓரளவு படித்து அவங்களும் அவங்களுடைய துறையில் வந்து வேறு வேறு வேலையில் அமர்த்தப்படுறாங்க. அப்போது எனக்கு அந்த அன்பு நிறைவாக கிடைக்காதனால என்னுடைய சின்ன காலத்துலேருந்து என் மனசில் ஓடிட்டு இருக்க ஒரு எண்ணம், என்னை தனித்துவமாக என்ன கவனிக்கணும், என்னை தனித்துவமாக என் மீது ஒரு கவனமும் ஒரு அன்பும் எல்லாருக்கும் இருக்கணும் அப்படின்னா அதற்கு ஒரு துறையை நான் தேர்வு செய்யணும் அப்படின்னு ஒரு சின்ன வயதுலேருந்தே ஒரு கனவு இருந்தது. வளர வளர நிறைய விடயங்களை பார்த்து நான் வளர ஆரம்பித்தேன். ஊடகத்துறை என்பது எனக்கு பிடித்த ஒரு துறையாக இருந்தது. அதில் பயணிக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணமும் எனக்கு இருந்தது. அதற்குரிய பயிற்சிகள் வகுப்புகள்லாம் நான் போய் பழகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு சந்தர்ப்பங்கள் வரும்பொழுது வீட்டில் வந்து என்னுடைய தாத்தா பாட்டி எதுக்குமே வந்து சம்மதம் சொல்லலை. வேண்டாம், இது என்ன எவ்வளோ தூரம் போய் நீங்கள் தொழில் பண்ண போறீங்க, நீங்கள் ஊர்லேயே ஏதாவது ஒரு உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு தொழிலை தேர்வு செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் என்னுடைய கனவு வந்து ஊடகம் என்பதனால நான் முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். அப்போ எங்கள் அம்மா என்ன சொன்னாங்க அப்படின்னா, தன் மகளுக்கு என்ன கனவு இருக்குது, அவளுக்கு என்ன பிடிக்குதோ அவங்க செய்யட்டும், அதற்கு வந்து பாதுகாப்பான முறையில் அவங்க தன்னுடைய வாழ்க்கையை அமைச்சுக்கட்டும் அப்படின்னு எங்கள் அம்மா வந்து எனக்கு சம்மதம் கொடுத்தாங்க. என்னுடைய வாழ்க்கையில் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முன்னேற்றத்துக்கும் எத்தனையோ பிரச்சனைகள் எனக்கு வரும் பொழுது என்ன பாதுகாத்து சரியான ஒரு பாதையில் என்னை பயணம் செய்ய வைக்கிறதுல முழு பங்கு என்னுடைய அம்மாவுக்கு இருக்கு. இதை நினைக்கும் பொழுது எனக்கு வந்து இந்த கடிதத்தை எழுதும் பொழுதே எனக்குள் ஏற்பட்ட வேதனை வந்து கண்ணீராக வெளிவருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்பொழுதுமே என்னுடைய வாழ்க்கையை நினைத்து நான் அழுவது உண்டு அப்படின்னு பதிவு செய்திருக்காங்க. ஆனால் தைரியமா இருக்கு. ஏன்னா அவங்க அம்மா வந்து உங்களை தைரியமா வளர்த்துருக்காங்க. உங்களுடைய சகோதர சகோதரிகளா இருக்கட்டும், உங்களையா இருக்கட்டும், அவங்க அம்மா தனியாக நின்று வளர்த்துருக்காங்க. இப்போ அம்மாவை பார்த்து நீங்களும் படிச்சுக்குங்க அப்படின்னு சொல்லி உலகத்தை பார்த்து தைரியமாக வாழ பழகி கொள்ளுங்கள். நல்ல ஒரு நிலைக்கு நீங்க வாங்க. உங்களுடைய ஊடகத்துறை கனவு என்பது நனவாகணும் அப்படின்றதையும் நாங்கள் வந்து கேட்டுக்கிறோம். அதே நேரத்தில் வந்து வாழ்க்கைனா சில நேரங்களில் மேடு பள்ளம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் மனதை தெளிவாகவும் தைரியமாகவும் வைத்து பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா சமுதாயத்தில் நிறைய வழிகள் இருக்கிறது, சந்தோஷமான நிறைய வழிகள் இருக்கிறது. உங்களுடைய கனவு வந்து ஊடகத்துறையில வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பா அந்த கனவு கூட உங்களுக்கு நனவாகும். போஸ்ட்ல ஒரு குட்டி ஸ்டோர்ல இன்னொரு கதை பார்த்துடலாமா? ரெண்டு கதை தெரிவு செய்யப்பட்ட ரெண்டு கதையும் வேதனையும் துயரமும் மிக்க ஒரு கதை. இது கொழும்புலேருந்து ஒருத்தர் எழுதியிருக்காரு. கொழும்புலேருந்து எழுதியிருக்கேன். இது வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் நடந்தது. நாங்கள் இருக்கிறது ஒரு ஃப்ளாட்ஸு, கிட்டத்தட்ட 14 மாடி உள்ள ஒரு ஃப்ளாட்ஸு நாங்கள் இருக்கிறது. ரொம்ப முக்கியமான ஒரு பகுதியில் எங்களுடைய ஃப்ளாட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எங்களுடைய அப்பார்ட்மெண்ட்டில் வந்து 2வது மாடியில் இருக்கவங்களுடைய ஒரு கதையை தான் நான் உங்களுக்கு அனுப்பியிருக்கேன். ஒரு அதிர்ச்சியையும் பயத்தையும் ஏற்படுத்திய ஒரு கதை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு வீட்டில் ஒரு பெண் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து அவங்களுடைய மகளுடைய வயது வந்து 13 வயது. அந்த பெண் படித்து கொண்டிருக்கும் காலகட்டத்தில் அவங்களுக்கு ஒரு காதல் வந்திருக்கு. அந்த காதல் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 25 வயது நிரம்பிய ஒரு நபரோடு அந்த காதல் வந்திருக்கு. அப்போ வீட்டில் அது தெரிய வர வீட்டில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க வீட்டில் வந்து கண்டிச்சிருக்காங்க. இப்போ படிக்கிற வயதில் இதெல்லாம் சிந்திக்க கூட கூடாதுன்னு கண்டிச்சிருக்காங்க. ஆனால் அந்த கண்டிப்பாக அந்த பெண் வந்து பிடிவாதமாக அதை வந்து நிராகரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இல்லை, எனக்கு இவரை தான் பிடிச்சிருக்கு, இவர் கூட தான் நான் வாழணும் அப்படின்ற ஒரு முடிவை வந்து அடிக்கடி சொல்கிறாங்க. அந்த ஆணுடைய பெற்றோர்களே இந்த பெண்ணுக்கு அழைப்பை ஏற்படுத்தி சொல்கிறாங்க, இப்படி என்னுடைய மகனுடன் இருக்கும் இந்த பழக்கத்தெல்லாம் நிறுத்திக்கிங்க, எங்களுக்கு இதிலெல்லாம் விருப்பம் கிடையாது, நீங்கள் படிங்க, உங்களுக்கு இன்னும் நிறைய வயது இருக்கிறது, உங்களுக்கு வந்து இப்போ வந்து எதையுமே சிந்திக்கக்கூடிய வயது கிடையாது, பெற்றோர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை யோசிச்சு பண்ணுங்க அப்படின்னு அவங்க சொல்லிட்டு வச்சுட்டாங்க. அப்போது எனக்கு வந்து அந்த பெண் என்ன யோசிக்க ஆரம்பிக்கிறாங்கன்னா, அந்த காதலை வந்து அவங்க வேண்டாம்னு நிராகரிக்கிறாங்களோ, அப்போ நான் விரும்பியவர்கிட்டயே கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு அந்த பெண் அந்த விரும்பியவருக்கு தொலைபேசி மூலமாக அழைப்பை ஏற்படுத்துறாங்க. ஆனால் அவர் வந்து அந்த ஃபோனுக்கு அவர் ஆன்சர் பண்ணல. அப்போது இந்த பெண் வந்து மனதிலே பல குழப்பம், மன அழுத்தம் இதெல்லாம் ஏற்படுது. நிறைய கேள்விகள் இவங்களுக்குள்ளே, இந்த காதல் சரி வருமா, என்ன கைவிட்டுட்டாரா, என்ன மறந்துட்டாரா அப்படின்ற ஒரு பெரிய கேள்விக்கு மத்தியில திடீர்னு வந்து அன்னைக்கு நானும் வீட்டில் இருக்கிறேன். பரபரப்பாக அப்பார்ட்மெண்ட்ல எல்லாருமே பரபரப்பாக அங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டு இருக்காங்க. நானும் இன்னும் எல்லாரும் அங்கிட்டு ஓடிட்டு இருக்காங்க, என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது இந்த குறிப்பிட்ட இந்த 13 வயது பெண்ணை காணவில்லை அப்படின்னு எல்லாரும் வந்து அப்பார்ட்மெண்ட்ல 14வது மாடி வரை ஏறி எல்லாருமே எல்லா இடத்துலையும் தேடிட்டு இருக்காங்க. தேடிட்டு இருக்கும்பொழுது அப்படி பாதி ஓரங்கள்லையும் போய் தேடுறாங்க, பெண்ணை காணவில்லை. எல்லாருமே பதட்டமா இருக்கும்பொழுது எனக்கும் கொஞ்சம் பதட்டம் பயமா இருந்தது. நான் 13 வயது, புரியாத வயது இல்லையா அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்குள்ளும் இருந்தது. திடீர்னு ஒரு பெரிய சத்தம், எல்லாரும் அப்படியே கத்தி அலறிக்கிட்டு ஓடுற ஒரு சத்தம் கேட்டுச்சு. என்ன அப்படின்னா, இந்த பெண் ஒரு தவறான முடிவை எடுத்துட்டாங்க. அந்த இடத்துல தன்னுடைய பெற்றோர்களை யோசிக்கல, தன்னுடைய வாழ்க்கையை பத்தி அவங்க யோசிக்கல. ஒரு காதலுக்காக தன் உயிரை தியாகம் செய்யற அளவுக்கு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. எங்களுக்கெல்லாம் அப்படியே அதிர்ச்சி. ஏன்னா இது நடந்தது எங்களுடைய நான் இருக்கும் அந்த அப்பார்ட்மெண்ட்ல இருந்து அடுத்த பகுதியில நடந்தது. எனக்கு அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே என்ன நடந்துச்சுன்னு யோசிக்கிறதுக்கு கூட முடியாம இருந்தது. அவங்க அம்மாவனுடைய அந்த அழுகை, அவங்க அப்பாவனுடைய அந்த கதறல் இன்னுமே எனக்கு மறக்க முடியல. அவ்வளோ வேதனையாக இருந்தது. ஏன் இந்த முடிவை அவங்க எடுத்தாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருந்தது. அதற்கு பிறகு போலீஸ் விசாரணைகள் அதெல்லாம் நடந்தது. காதலனை அரெஸ்ட் பண்ணி அவங்க கேட்ட கேள்விக்கு அவர் என்ன சொன்னார்னா, நான் வந்து அவங்கள வந்து இப்படி இப்படி ஒரு முடிவெடுக்க சொல்லலையே அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் பேசாதது ஒரு காரணம் வந்து அவங்க வந்து தவறுதலாக புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா என்ன அப்படின்னா, இது எல்லாமே வந்து அந்த பெண் வந்து முதல் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, 14வது மாடியில போய் பார்த்துருக்காங்களாம். இதெல்லாம் அவங்க வந்து சிசிடிவி கேமராவில் வந்து பார்த்த விடயங்கள். அதுக்கப்புறம் அங்கே நிறைய பேர் இருந்தாங்கன்றதெல்லாம் 10வது மாடிக்கு வந்து தான் இந்த முயற்சியை அவங்க மேற்கொண்டிருக்காங்க. ஒரு காதல் அப்படின்றது வந்து எப்பொழுதுமே வந்து மகிழ்ச்சியை கொடுக்கணும் இல்லையா, புரிந்துணர்வை கொடுக்கணும். அது வயது வந்து படிக்கிற வயது. வாழ்க்கை என்பது பெரிய அளவு பரப்பளவு, அதாவது சொல்லுவாங்க கடல் போல இருக்கு வாழ்க்கை. ஆனா அது நீங்க அறிந்து தெரிந்து கொள்ளணும். படிக்கிற வயதுல படிப்பு மாத்திரம்தான் சிந்தனையில இருக்கணும். அது எல்லாத்துக்கும் மேல உங்க வீட்டுல உங்களை நம்பி உங்க பெற்றோர்கள், உங்க கூட பிறந்தவங்க இவ்வளவு கற்பனை கனவுகளோட இருப்பாங்க அப்படின்றத வந்து நீங்க உணர்ந்து பார்க்கணும். உங்களுடைய சுயநலத்திற்காக நீங்க வந்து தவறுதலான தேவையற்ற முடிவுகளை எடுக்கக்கூடாது. படிக்கிற வயசுல சந்தோஷம் படிங்க, அது பட்டாம்பூச்சி வயசுங்க. இந்த காதல் எல்லாம் நீங்கள் ஒரு நல்ல நிலையில் இருந்த பிறகுதான் அது சிந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு கொடுக்குது இல்லையா?
DANTVல போஸ்ட்ல குட்டி ஸ்டோரியில இணைஞ்சிருக்கீங்க. இது இன்னொரு கடிதம். இதுவும் ஒரு கவலைக்குரிய விடயத்தை சுமந்து வந்த ஒரு கடிதம். இது வந்து என்ன அப்படின்னா, இதுவும் ஒரு காதல் தான். காதல்னாலே சோகம், கவலை, துன்பம் இருக்கு அப்படின்னா ஏன் இந்த காதல் அப்படின்ற ஒரு கேள்வி உங்க மனசுல வரலையா அப்படின்னு கேட்கணும். இந்த கடிதம் வந்து அவரும் சொல்லியிருக்காரு, நானும் இந்த கடிதத்தை கொழும்புல தான் எழுதினேன், ஆனா இது வந்து எனக்கு தெரிஞ்ச ஒருவருக்கு நடந்த கதை, அவருக்கு அந்த குறிப்பிட்ட நபரே தெரியும், அதனால அவர் மூலமாக நான் அறிந்த கதையை தான் உங்களுக்கு நான் எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இவர் என்ன அப்படின்னா, இவர் ஒரு நல்ல நிலையில இருக்கும் ஒரு நல்ல ஒரு பையன். அந்த பையன் வந்து நல்ல ஒரு பையன், நல்லா படிச்சிருக்காரு. அவருக்கு வயதும் ஒரு 26 27 வயது. நல்ல ஒரு ஃபேமிலி பேக்ரவுண்ட்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபேமிலி இவங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்பா வந்து ஒரு நல்ல நிலையிலும் இருக்கிற கூடியவர். அப்ப இந்த குறிப்பிட்ட அந்த பையனுக்கு வந்து ஒரு காதல் வருது. ஒரு பெண், நல்ல ஒரு பெண்ணு நினைச்சு இவர் காதலிக்கிறாரு. ஆனால் அந்த பெண் வந்து இவருடைய காதலை முழுமையாக அங்கீகரித்த பெண் அப்படின்னு சொல்ல முடியாது. அவங்களுக்கு வந்து நிறைய ஆண்களுடன் வந்து காதல் இருக்கு. இது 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 வந்து என்ன காதல்னு எனக்கு புரியல, ஆனா வார்த்தை என்பது காதல் என்பது சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அவங்களுக்கு வந்து அதனால அவங்க என்ன பண்றாங்கன்னா, இவர் கூடயும் அவங்க வந்து பேசுறது பழகிறது, அதே மாதிரி நிறைய பேரோட பேசுறது பழகிறது. இது அப்படி இருக்கும் பொழுது இந்த பையனுடைய வீட்டுல வந்து இந்த காதல் தெரிய வருது. தெரிய வர்ற இந்த காலகட்டம் வந்து நமக்கு எல்லாருக்குமே தெரியும், கொரோனா என்பது எல்லாருக்குமே வந்து உலகம் முழுவதும் 2020ஆம் ஆண்டு உலகமே அப்படி ஸ்தம்பிச்சு போயிருந்த ஒரு நிலை என்பது எல்லாருக்குமே தெரியும். அப்ப இந்த காலகட்டத்துல அவருடைய அப்பாவுக்கு அந்த கொரோனா தொற்று ஏற்படுகிறது. அவங்க அப்பாவை காப்பாற்ற முடியாம போயிடுது அந்த சூழ்நிலையில. அவங்க அப்பா இறந்துடுறாங்க, அந்த பையனுடைய அப்பா இறந்துடுறாங்க. இதனாலேயே அந்த குடும்பத்துல வந்து மனக்கவலை அதிகரிக்குது. குடும்ப சுமை என்பது இந்த மகனுடைய தோள்கள்ல சுமத்தப்படுகிறது. ஏன்னா கண்டிப்பா அதை ஏத்துதானே ஆகணும் இல்லையா அந்த சூழ்நிலையை. அப்போ இப்படி இருக்கிற காலகட்டத்துல சரி நம்ம வீட்டையும் பார்த்துக்குவோம், இந்த பெண்ணையும் நாங்கள் திருமணம் பண்ணி அம்மாவோட சந்தோஷமா சகோதர சகோதரிகள்லாம் இருக்காங்க, எல்லாரோட சந்தோஷமா குடும்பத்துல இருந்துடலாம் அப்படின்னு நினைக்கும் பொழுது இந்த பெண் கிட்ட வந்து ஒரு 3 வருடங்கள் கழித்த நிலையிலே திருமணம் பண்ணிக்கலாமான்னு கேட்கும் பொழுது இந்த பெண் வந்து அதுக்கு ஒத்துக்கொள்ளவில்லை. கல்யாணமா இல்லையே அப்படின்னு அவங்க வந்து அதை வந்து எப்படியா தவிர்த்திடணும், அந்த கல்யாணம்ன்ற வார்த்தையை தவிர்த்திடணும் அப்படின்ற அளவுலேயே அந்த பெண் இருந்தாங்களே ஒழிய இவருடைய இந்த திருமணத்திற்கு அவங்க இணைந்து கொள்ளணும் அப்படின்ற ஒரு வார்த்தையை அவங்க கொடுக்கவே இல்லை. இதனால மனசுல அவங்களுக்கு அவருக்கு ஒரு பதட்டம், ஒரு உண்மையான காதல். கண்டிப்பா அந்த பையன் வந்து அந்த பெண் மேல் வந்து உண்மையான காதலை தான் அவர் வச்சிருந்தார். ஆனா அந்த பெண்ணுக்கு அது வந்து ஒரு போலி காதலை தான் இருந்தது. அப்போ அவங்க வந்து பேசுறதை நிப்பாட்டினோன்னா மனம் உடைந்து அவரும் ஒரு தவறுதலான முடிவு எடுத்திருக்காரு அவர் வீட்லேயே. அது வந்து அவங்களுடைய அம்மா தான் அதை பார்த்துட்டாங்க, மகனை தேடி இருக்காங்க வீட்டில் எங்க இருக்காரு அப்படின்னு. அந்த நேரத்தில் அவங்களுடைய அம்மாவுடைய கண்களில் தான் அது பார்க்கப்பட்ட ஒரு விடயமாக சொல்லப்பட்டிருக்கு. அப்படியே அவங்க அம்மா நொறுங்கி போயிட்டாங்க. அப்பா இறந்து 3 வருடங்கள்ல வீட்டினுடைய முக்கியமான இன்னொரு மகன் அப்படின்ற அளவுல சொல்லப்பட்டிருக்கு. அவர் யோசிச்சிருக்கலாம் இல்லையா, அம்மா இருக்காங்க, தங்கச்சி இருக்காங்க, நாங்கள் அப்பாவை இழந்துட்டோம் இந்த சந்தர்ப்பத்தில், அப்போ குடும்பத்துக்கு பெரிய பக்கபலமாக நான் இருக்க வேண்டும். இது உண்மையான ஒரு காதல் கிடையாது, இது ஜஸ்ட் பொழுதுபோக்குக்காக இருந்த ஒரு காதலாக இருக்கு அப்படின்னு அவர் உணர்ந்திருந்தாருன்னா அவர் கண்டிப்பா இருந்திருப்பார். ஆனால் அவருடைய மனநிலை எப்படி இருந்தது அந்த சூழ்நிலையில தெரியல.
இந்த கடிதங்களை பார்க்கும் பொழுது சரியான வேதனையா இருக்கு, கவலையா இருக்குது. காதல் அப்படின்னா அது என்ன அப்படின்ற அர்த்தம் பொருள் தெரியுமா தெரியாதா அப்படின்னே தெரியல. இதுல வேற இந்த காதலர்கள் தினம் அப்படின்றத வந்து பரபரப்பா கொண்டாடுறதுக்கு நிறைய பேர் தயாராயிட்டு இருக்காங்க. நிறைய நிகழ்ச்சிகள், கலை நிகழ்ச்சிகள், என்னென்னவோ நிறைய நிகழ்ச்சிகள் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. ரோஸ் கொடுக்கறது, கிஃப்ட் கொடுக்கறது, நிறைய கிஃப்ட் ப்ரெசன்ஸ் எல்லாம் வாங்கி வாங்கி சர்ப்ரைஸ் கொடுக்கறது. இதெல்லாம் சர்ப்ரைஸ் கிடையாதுங்க. நீங்க காதலிக்கும் அந்த பெண்ணையோ ஒரு ஆணையோ சந்தோஷமாக திருமணம் முடித்து அவர்களை காலம் முழுவதும் உங்கள் கரங்களில் நீங்கள் வைத்து பார்ப்பீர்களானால் அதுதான் சர்ப்ரைஸ், சந்தோஷம் அப்படின்னு சொல்லலாம். அதான் உண்மையான காதல். அது இல்லாம சின்ன வயதுல படிக்கிற காலகட்டத்துல அதெல்லாம் இல்லை. படிங்க, நல்லா படிங்க. ஏன்னா வாழ்க்கை என்பது குறுகிய பயணம். அதுல வந்து ஒரு தடவை நீங்க வந்து தவறியோ வழி தவறியோ நீங்க போயிட்டீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டம். உங்களை மீட்டு எடுத்து அதில் கொண்டு வந்து அதில் நிப்பாட்டி பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டம். அதனால எப்பொழுதுமே மனதுல பெற்றோர்களை நினைத்துக் கொள்ளுங்கள். எந்த ஒரு தருவாயிலும் உங்களை பெற்றவர்களை நினைத்துக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில தான் அப்படின்றத பதிவு செய்யும். டான் டிவியில் ஃபர்ஸ்ட்ல ஒரு குட்டி ஸ்டோரியில 3 கதை கேட்கும்போது கவலையாகவும் வேதனையாகவும் இருக்கிறது. சிந்தனைக்குரிய விடயங்களை பதிவு செய்திருக்காங்க. இது மாதிரி நீங்க கேள்விப்பட்ட நிறைய விடயங்கள் இருக்கும், எங்களுக்கும் நீங்க அனுப்பி வைக்கலாம். 241/32 பெர்னட் சுய்சா மாவத்தை, கொழும்பு 5, DANTV. மறந்துடாதீங்க. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் கவிதா ராம்குமார். நன்றி, வணக்கம்.